மீண்டும் ஒரு BeTamilுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புறவுகளை அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். அன்பு தமிழ் சொந்தங்களே, நீண்ட இடைவெளியின் பின் மீண்டும் பேசுவது மகிழ்ச்சி அளிக்கின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் இலங்கையிலே நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே பல நகைச்சுவை சார்ந்த விடயங்களும் சிந்திக்கத்தக்க விடயங்களும் நாளாந்தம் பெருகி கொண்டிருக்கும் பொழுது சில சீரியஸாக சொல்லப்படுகின்ற விடயங்களை என்னால் கதைக்க முடியாமல் உள்ளது. உண்மையிலே இந்த சமூக வலைத்தளங்களிலே குறிப்பிட்ட காலத்தின் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள்தான் பேசுபொருளாக இருந்தார். சொல்லுவார்கள் ரெண்டிங்காக இருக்கிறது என்று சொல்லி பேசுபொருளாக இருந்தார். Archchuna அவர்களுடைய செய்திகள் நாளாந்தம் பல்வேறு விதமாக சர்ச்சைக்குரிய விஷயமாகவோ அல்லது சிந்திக்கத்தக்க விடயமாகவோ ஏதோ ஒரு பேசுபொருளாக இருந்தது. உண்மையிலே அந்த Archchunaவினுடைய ரெக்கார்டை உடைச்சு இப்பொழுது NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் நாளாந்தம் ஒவ்வொரு வித்தை காட்டி கொண்டிருக்கின்றார். இப்போ அண்மையில் வந்து முதல் லுக்கா சொல்லியிருந்தார், இலங்கையில் வந்து 2 லட்சம் கிட்டத்தட்ட அப்படித்தான் அந்த சனத்தொகை வரும் என்று ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அப்புறம் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், 2021ஆம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை விடுதலை புலிகள் உருவாக்கி இருக்கின்றார் என்று. இப்பொழுது வந்து யாழ்ப்பாணத்தில் ஏழு ஆலை இருக்கா அல்லது ஏழு ஆலையில் யாழ்ப்பாணம் இருக்கான்ற ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறார். அதாவது வந்து நாங்கள் ஒரு மாவட்டத்தில் எடுத்து இப்போ கிளிநொச்சி மாவட்டம் எடுத்து பார்த்தா கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் இலங்கை இருக்குது, அல்லது இலங்கையில் தான் கிளிநொச்சி மாவட்டம் இருக்குது. இதில் எது சரியான வாக்கியம் என்று கேட்டால், இன்றைக்கு இந்த கொலசிப் சோதனைக்கு வந்து அம்மா அப்பா மாதிரி பிள்ளைகளை வந்து டியூஷனுக்கு ஏற்றி பறிப்பினம், பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றி பறிப்பினம், பிள்ளைகளை இரவு வேலை அப்படியே படிக்குதோ படிக்குதோ படிக்குதோன்னு பார்த்துட்டு இருப்பினம். இந்த கொலசிப் பரீட்சை என்பது அம்மாக்கள் அப்பாக்களினுடைய பரீட்சை என்று நான் முன்னர் ஒரு பதவியிலே இருந்தேன். அப்போ இந்த கொலசிப் பிள்ளைகிட்ட போய் ஒரு வாக்கியத்தை நாங்கள் கேட்கலாம் என்று சொன்னால், யாழ் மாவட்டத்தில் இலங்கை இருக்கிறது சரியா அல்லது இலங்கையில் யாழ் மாவட்டம் இருக்கிறது சரியான்னா அந்த கொலசி பிள்ளைகள் சொல்லும் இலங்கையிலே தான் யாழ் மாவட்டம் இருக்கின்றது. இளங்குமரன் அவர்கள் இப்போ இது ஒருத்தருடைய தனிப்பட்ட கல்வி புலமையை பழிப்பதாகவோ அவமானப்படுத்துவதாகவோ யாரும் நினைக்கக்கூடாது. இளங்குமரன் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையிலே அல்லது உங்களுக்கு பிள்ளை இருக்குதா அல்லது என்னென்னு தெரியல, யாராவது 5ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளிடம் நீங்கள் தயவு செய்து என்ன வெளியால் அந்த செய்தி போக வாய்ப்பில்லை, நீங்கள் ஒரு வகுப்புக்கு போக வேண்டும். ஏனென்றால் இப்போ இந்தியா போன்ற அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிஞ்சவர்கள் எங்களுடைய இந்த மிமிக்கிரிகளை பார்த்து சிரிக்கிறார்கள்.
அப்போ இளங்குமரன் அவர்கள் போன்றவர்களை உண்மையிலே இளங்குமரன் அவர்கள் இப்படி மாறி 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 கதைச்சு கொண்டிருக்கும் பொழுது இளங்குமரனை சிரிக்கிறதா அல்லது யாழ்ப்பாண அறிவு புத்திஜீவிகளை சிரிக்கிறதா என்று சொல்லி எனக்கு உண்மையில அதான் வேடிக்கையாக இருக்கு. ஏனெண்டா இந்த NPP அரசாங்கத்துக்கு வாக்களிக்குமாறு சொன்ன முக்கியமான ஒரு தரப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய குறித்த சில விரிவுரையாளர்கள் கல்வி சமூகம் காரணமாக இருக்குது. அதை பற்றி நான் எத்தனையோ பதிவுகளில் கதைத்திருக்கின்றேன். இல்லை, இப்பொழுது கூட ஜனாதிபதி அனுர அவர்கள் வரும் பொழுது அந்த தேர்தலில் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் தான் மைக்கை பிடிச்சு கொண்டு. மைக்கை பிடிச்சா சில பேருக்கு மைக் நோய், மைக் நோய் என்று சொல்கிறது. மைக்கை பிடிச்சால் என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் மனத்தேல கணக்காக மேடையில் நிற்பாங்க. அது ஒரு வகையான ஒரு உளவியல் நோய் தான். அப்போ அப்படி ஒரு விரிவுரையாளர் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக லெக்சர் ஒரு ஆள் வந்து மேடையிலிருந்து பிளவளையாக அனுரா ஜனாதிபதி அவர்கள் பேசும் பொழுது மொழிபெயர்த்திருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். அடுத்ததாக இந்த விரிவுரையாளராக இருந்த கபிலன் அவர்கள் எனக்கு லெக்சர் போஸே வேண்டாம், அந்த பதவியே வேண்டாம் என்று அதை தூக்கி எறிஞ்சு போட்டு NPP அரசாங்கத்தில் வந்து தேர்தல் பிரச்சார பீரங்கி போலே பேசிக்கொண்டு திரிகின்றார். உண்மையிலே பாவம், அவரை பார்க்கும் பொழுது யாருக்கே கோபம் வரல. ஒரு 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 அழகான ஒரு பொம்மை பேசின அப்படி இருக்கும், அதுபோல அந்த பொம்மையை கொண்டு சிங்கள தேசிய கட்சிகள் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் படித்த டீம் NPP அரசாங்கத்துக்கு வாக்களிக்க வேணும் என்று சொல்லி யாழ்ப்பாண மக்கள்லாம் குறிப்பாக அதிகளமான வாக்கை NPP அரசாங்கத்துக்கு செலுத்தியிருந்தார்கள். அந்த அரசாங்கத்துக்கு வந்த இளங்குமரன் தான் இலங்கையில மாவட்டங்கள் இருக்குதா அல்லது மாவட்டத்தில் பிரதேசங்கள் இருக்கிறதா, இந்த பிரதேசங்களில் குக்கிராமங்கள் இருக்கிறதா அல்ல இந்த குக்கிராமங்களில் பிரதேசம் இருக்கிறதா அல்லது பிரதேசங்களில் மாவட்டம் இருக்கிறதா, இந்த மாவட்டங்களில் இலங்கை இருக்கிறதாண்ட ஒரு 5ஆம் ஆண்டு பிள்ளையில் அறிவு கூட இல்லாமல் ஜோக் அடித்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒரு நாட்டினுடைய உயர்ந்த சபை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றம் செல்லக்கூடியவர்கள் அந்த ஒட்டுமொத்த மக்களினுடைய துன்ப துயரங்களை, வேதனைகளை, எதிர்கால தீர்வுகளை, அரசியலை அக்குவரு அணிவராக கணித்து பேசக்கூடிய, அதாவது ஒரு நாட்டு மக்களினுடைய ஒரு மாதிரி வடிவமாக இருக்கக்கூடியவர்களைத்தான் அந்த நாட்டு மக்கள் வந்து parliament உறுப்பினர் தெரிவு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் இந்த மாதிரியான நகைச்சுவையாளர்கள், காவடியன்களை எல்லாம் அனுப்பி 30 வருடமாக எத்தனையோ பெரிய வீரம் தியாகம் செறிந்த இந்த தமிழ் மக்களினுடைய வரலாற்று பிரச்சனைகளை எல்லாம் மண்ணுக்குள் புதைதோண்டி புதைக்கிறதாகவே இந்த NPP அரசாங்கத்தில் இந்த கோமாளிகளை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு எங்களுக்கு முன்னுக்கு எத்தனையோ விதமான பிரச்சனைகள் எங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் பார்லிமெண்டத்திலே முதல் முதலாக பேசும்பொழுது தமிழ் மக்கள் சார்ந்து எந்த ஒரு கருத்துக்கையும் அவர் வெளிப்படுத்தவில்லை. அது ஒரு பொருட்டாக கூட எடுக்கவில்லை.
நீங்கள் இந்த parliament உரையை எடுத்து பாருங்கள். என்னுடைய ஈழத்து மக்கள், ஈழத்தமிழ் சொந்தங்களே, புலத்தில் உள்ள உறவுகளே, திருப்பி திருப்பி பாருங்கள். ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்கள் சார்பாக எந்த ஒரு சாதகமான கருத்தினையும் அவர் முன்வைக்கவில்லை. தமிழ் மக்களுக்கு பொருட்டாக கூட எடுக்கவில்லை. இன்றைக்கும் பயங்கரவாத சட்டம் இருக்கின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தீர்வு இல்லை. அதுபோல அரசியல் கைதிகளுக்கு தீர்வு இல்லை. அதுபோல தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழ் நிலங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை. தொழில் வாய்ப்பிலே வந்து தமிழர்கள் வீதாசார அடிப்படையிலே ஒடுக்கப்படுகின்றார்கள். பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு பற்றிய பிரச்சனைகள் இருக்கிறது. உத்தியோகத்திற்கான சம்பள உயர்வு பற்றிய வாக்குறுதி கொடுக்கப்பட்டு சம்பள உயர்வு அதிகரிக்கப்படவில்லை. மே தினத்தில் எத்தனையோ விதமான போராட்டங்கள் இந்த NPP அரசாங்கத்துக்கு எதிராக நிகழ்ந்தது. அப்ப இப்படி இந்த நாட்டில் பல்வேறு பொருளாதார அரசியல் ரீதியான இன ரீதியான பிரச்சனைகள் புரியோடி போயிருக்கும் பொழுது சில கோமாளி விரிவுரையாளர்களும் லெக்சர்மாரும் யாழ்ப்பாணத்திலே வந்து கவர்ச்சிகளுக்கு மயங்கக்கூடிய சில எல்லாரையும் சொல்லக்கூடாது, சில கூட்டத்தினரும் இணைந்து NPP அரசாங்கத்தை வெல்ல வைத்து இப்பொழுது இன்றும் உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் இந்த ஃபேஸ்புக்கிலேயோ வாட்ஸ்அப்பிலேயோ வந்து இளங்குமரன் என்ற ஜோக்கை போட்டு அதை ஒரு விஷயமாக்கி நேரத்தை வீணடித்து காய்ச்சொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இளங்குமரன் அவர்களுக்கு அவர் இந்த மைக்குக்கு முன்னாலே மேடைக்கு முன்னாலே போயிருந்த உடனே தான் ஏதோ கதைச்சா மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரிஞ்சு கதைக்கிறது ஒரு பாணி. ரெண்டாவது சிலதை பிளான் பண்ணி இப்படி அடிச்சு விடுறது. அடிச்சு விட்டால் இப்போ நான் பாருங்க, நான் கூட காய்ச்சி கொடுக்குறேன். இப்படி கதைச்சு காய்ச்சி காய்ச்சி ரன்னிங் ஆகி தாங்கள் ஒரு பெரிய ஒரு விளம்பரமாக ஒரு மாஸ் ஆக வேணுமென்றது அவங்களோட தேவை. ஆனால் இந்த விளையாட்டை வந்து அர்ச்சுனாவிடம் இருந்து தான் இந்த இளங்குமரன் கற்றுக்கொண்டார். ஆனால் இது கனகாலத்துக்கு வந்து வெற்றி அளிக்காது. Archchuna அவர்கள் கூட ஒரு போனை வச்சு எம்பியான ஒரு வரலாற்று சாதனையை கொண்டவர் Archchuna. ஆனால் அது கனகாலத்துக்கு வெற்றி அளிக்காது. ஆகவே இந்த Archchuna பாணியிலே வந்து என்ன ஒருத்தர் இருக்கிறார் NPPயில் வந்து அவர் Archchuna பாணியில் வந்து கண்ணாடியை போடுறார், கோட்டை போடுறார், காருக்கு இருந்து லைவாக கதைக்க வலிக்கிறார். அப்போ இது என்னென்றால் மக்களினுடைய இதய துடிப்பை நாடி துடிப்பை அறிஞ்சு துன்ப துயரங்களை அறிஞ்சு கதைக்கக்கூடியவர்களை மக்கள் தெரிவு செய்யாமல் விட்டால் இந்த மாதிரி காமெடியன்களை பற்றி கதைச்சும் பார்த்தும் எங்களோட நேரங்களை நாங்கள் வீணாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு பாருங்க, NPP அரசாங்கத்தில் கபிலன் அவர்கள் வந்து யாழ் மாநகர சபையில் வந்து போட்டியிட்டு வென்றால் அவர் அந்த பிரதேசத்தில் வாழவில்லை, அந்த பிரதேசத்துக்குரியவர் இல்லை, நாங்கள் வழக்கு தாக்கல் செய்து அவரை அந்த பதவியிலே தூக்கவும் ரெடி என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். இதை மக்கள் வந்து சாதாரண விளையாட்டு பொருளாக எடுக்கக்கூடாது. ஆகவே NPP அரசாங்கத்துக்கு நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்களோ அவர்கள் உங்களுடைய வாக்குகளை பெற்று அந்த பதவியிலே வந்து உங்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் செய்ய போவதில்லை.
இப்போ இளங்குமரனுக்கு நீங்கள் வாக்களித்தால் இளங்குமரனுக்கு சாதாரண ஒரு விடயத்தை கதைக்கவே தெரியாது. ஒரு 5ஆம் ஆண்டு பிள்ளை கதைக்கிற விடயம் கூட இளங்குமரனுக்கு விளங்க இல்லை. உங்களோட பிரச்சனை எப்படி தீர்வு செய்வார்? மற்றொருத்தர் இருக்கிறார், அவர் Archchuna மாதிரி மேக்கப் போட்டு கொண்டு திரிகிறார். அவரால் சுயமாக அவராலே எதுவும் கதைக்க முடியலை. மற்றொருத்தர் இருக்கிறார், சந்திரசேகரமோ ஏதோ ஒரு பேர் ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து ஆண்கள் அணியக்கூடிய உள்ளாடைகள் பற்றிய அதை வந்து நாங்கள் வாயில சொல்ல முடியும், எனக்கு நாகரிகம் இல்லை, அதை நான் கதைக்க விரும்பவில்லை. அந்த ஜட்டியோ கிட்டியோ என்ற ஒரு விஷயத்தை பற்றி அவர் கதைச்சதை நீங்கள் வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். ஆகவே அந்த அரள வேந்த கதை என்று சொல்லக்கூடியவர்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, கிணத்து தவளை போல அரள வேந்த மாதிரி இப்படியானவர்களை தெரிவு செய்து மக்கள் நீங்கள் உங்களோட தலையில நீங்கள் மறுபடியும் மண்ணள்ளி போட போகின்றீர்களா? சரி, இந்த NPPயில் கபிலன் வந்துக்கிற தெரிவு என்று சொன்னால் கபிலன் வென்றாலும் கூட சுமந்திரன் அவன் பதவியை பறிப்பேன் என்று சூழ்நிலைத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்க போனால் NPP அரசாங்கத்துக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் உங்களோட வாக்குகளை வீணே செலவழிக்கப் போகிறீர்களா? அந்த வாக்குகளை அர்த்தமற்றதாக்கப் போகிறீர்களா? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாதிரி கோமாளிகளை எல்லாம் தெரிவு செய்து NPP அரசாங்கத்தை வெல்ல வைப்பு, மீண்டும் தமிழர்கள் தங்களினுடைய சுதந்திரத்தையும் பொருளாதாரத்தையும் இன பிரச்சனைக்கான அந்த அழுத்தத்தையும் இல்லாமல் செய்து தமிழர்கள் தங்கள் தாய் நிலத்தை பறிகொடுக்கப் போகின்றார்களா என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள் அன்பு தமிழ் சொந்தங்களே. நான் இப்போ தமிழ் தேசியத்தில் தமிழ் இந்த கட்சிக்கு போட அந்த கட்சிக்கு போட நான் பிரச்சாரம் செய்யவில்லை. நான் ஒட்டுமொத்த பொதுவான விஷயத்தை தான் கதைக்கின்றேன். எங்களுடைய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம், ஒரே ஒரு ஆயுதம் இந்த வாக்கு என்ற ஆயுதம் தான். ஆகவே இந்த விடயத்திலே மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வீடுகளிலே உங்களுடைய பிரதேசங்களிலே இவர்களிடையே நிறைய கேள்வி கேளுங்கள். வரலாறு பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும் என்பதை பாருங்கள். இந்த சமூக வலைத்தளங்களிலே பிரபல்யமாக இருக்கிறார், ரெண்டிங்காக இருக்கிறார், பேசுபொருளாக இருக்கிறார், வாக்குறுதியில் அள்ளி வீசுகிறார் என்ற உடனே மயங்கி விடாதீர்கள். ஆகவே 2009ஆம் ஆண்டு நடந்த விடயங்களை நாங்கள் இன்னும் மறந்துவிடவில்லை. இசைப்பிரியா பற்றி நினையுங்கள், பாலச்சந்திரன் பற்றி நினையுங்கள், உங்கள் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலே காணாமலாக்கப்பட்ட உறவினர் பற்றி எந்த பதிலும் என நினையுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் சுரண்டப்படுது, உங்கள் தொழில் சுரண்டப்படுது, உங்களுடைய குடும்பத்திலே ஊரிலே பலர் பிளான் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஓடி தப்பி ஓடி செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படுகின்றது. படித்தவர்களுக்கு வேலை இல்லை, வேலை செய்வர்களுக்கு போதிய சம்பளம் இல்லை. இப்படி நாட்டிலே பல பிரச்சனைகள் பல்கி பெருகி போயிருக்கும் பொழுது நீங்கள் எந்த கட்சிக்கும் வாக்களியுங்கள், ஆனால் அது தமிழ் கட்சிகளாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி நான் அதுக்கு வாக்களி இதுக்கு வாக்களி என்று நாங்கள் தவறான, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். ஆனால் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களித்து மீண்டும் மக்கள் இந்த தவறுகளை விடாதீர்கள்.
அன்பு தமிழ் சொந்தங்களை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை நாங்கள் வந்து இளங்குமரன் போன்ற ஜோக்கர்களை தெரிவு செய்துவிட்டு இந்த மாதிரி ஜோக் அடிச்சொன்றிருப்பினோம். உங்களுக்கு தெரியா அன்பு தமிழ் சொந்தங்களே, வடகிழக்கிலே கூடிய ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் போய் லண்டன் நகரிலே போய் சொன்னார், இந்த லண்டன் நாட்டு மக்களுக்கு வணக்கம் என்று சொன்னார். இது இளங்குமரன் மட்டும் இல்லை, லண்டன் நாடா நகரா, இதை புரிஞ்சு கொள்ள வேணும். எத்னிக் ப்ராப்ளம்ஸ் என்றது எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ஸ் என்று அங்கே போய் கதைச்சார். அப்போ எத்னிக் என்றால் இன பிரச்சனை, எக்கனாமிக்கல் என்று சொன்னால் பொருளாதார பிரச்சனை. சரி, ஆங்கிலம் தான் தவறுதலாக என்றால் அவருக்கும் தெரியலை, நகரம் எது, நாடு எது, மாவட்டம் எது, ஒன்றும் தெரியல. ஆகவே நான் இதில் பெரிய புத்திஜீவி, இங்கே ஒன்றும் மற்றவை தெரியாண்டத்தில் சொல்ல வரையில்லை. ஒரு நாட்டினுடைய மக்கள் சார்பாக கதைக்கும் பொழுது தெரியாவிட்டால் மற்றவரிடமிருந்து தெரிஞ்சவரிடமிருந்து பெற்று அது பற்றிய விடயங்களை சரியாக முதலே அதை ஒப்புவித்து பார்த்து, மரணம் செய்து பார்த்து, அதை பேசி பார்த்து, அந்த ப்ரெசன்டேஷன் சரியாக இருக்கான்னு பார்த்து நாங்கள் அங்கே கொண்டு அதை வெளிப்படுத்த வேண்டும். மெக்கடைக்கிறது நாங்கள் எதையும் சொல்லலாம், எங்கேயும் சொல்லலாம். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தான் நாங்கள் சிரிக்கிறோம். நாங்கள் இன்று அவர்கள் எங்களை பார்த்து சிரிக்கின்றார்கள். நாங்கள் செல்ல வேண்டிய பாதை தூரம், நிறைய இடத்துக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. நாங்கள் இது எவ்வளவு தியாகங்களை செய்தோம், எவ்வளவு இழந்து விட்டோம். நாளாந்தம் எங்களுக்கு நாங்கள் சந்தோஷமாக இன்பமாக துன்பமாக வாழும் பொழுது எங்களை விட்டு பிரிந்த, இறந்த, காணாமலாக்கப்பட்ட, செத்த, மாவீரத்துவம் அடைந்த பலர் எங்களுக்கு முன்னால் நிழலாக வந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும் உறவுகளே. ஆகவே மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கின்றேன், நாங்கள் எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். இவ்வளவும் பேசின பிறகும் மறுபடியும் சிங்கள கட்சிகளை வெல்ல வைத்தால் தமிழ் மக்களுக்கு யாரும் என்னை போல, நானெல்லாம் ஒரு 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 சிறு புள்ளி தான், என்னை போல எத்தனையோ பேர் எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள், யாருமே தமிழ் மக்களுக்கு புத்தி சொல்ல வர மாட்டார்கள். இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் எங்கேனும் ஓடி தொலைந்துவிடுவார்கள். ஒரு 50-60 வருடங்களின் பின்னர் இந்த மண் விஜயனின் மண்ணாகவும், ஆரியனின் மண்ணாகவும், சிங்களவரின் மண்ணாகவும், முகமதியர்களின் மண்ணாகவும் மாறிவிடும். எங்களுடைய தியாகங்கள் எல்லாம் மண்ணுக்குள் புதைந்து காணாமல் போய்விடும். எனவே வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். சிந்தித்து செயற்படுங்கள். நன்றி, வணக்கம்.